මැගි නූඩල්ස් ප්‍රොමෝ පැක් එකක් සමග මැග්නටික් නෝට් පෑඩ් එකක් නොමිලේ ෆ්‍රිජ් එකේ අලවන්නත් පුළුවන්. ඉක්මන් කරන්න මේ මැග්නටික් නෝට් පෑඩ් හතරම ලබා ගන්න. සකසරුවම් ගෘහණියන්ට මැගි.
2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஆஸ்திரியா சென்றுள்ள ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று அந்த நாட்டின் ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஜனாதிபதி நேற்றிரவு ஆஸ்திரியாவை சென்றடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
வியானா சர்வதேச விமான நிலையத்தில் ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதே ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் நோக்கமாகும். இதேவேளை போட்டித்தன்மை மிக்க உலக பொருளாதாரத்தில் முன்னோக்கி பயணிப்பதற்கு இலங்கை தயார் என்பதால் அச்சமின்றி இலங்கைக்கு வருகை தந்து முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜெர்மனியின் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை முதலீட்டு சபை மற்றும் ஜெர்மன் வர்த்தக பேரவை ஏற்பாடு செய்த வர்த்தக மாநாட்டில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி நேற்று பிற்பகல் இந்த அழைப்பை விடுத்தார்.
அரசியல், சமூக மற்றும் பொருளாதார அனுகூலங்கள் பலவற்றை பெற்றுக் கொடுத்த ஜனாதிபதியின் ஜெர்மன் மற்றும் ஆஸ்திரிய விஜயம் நாளை நிறைவு பெறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது இலங்கைக்கு அதிகளவிலான பொருளாதார அனுகூலங்கள் கிடைத்துள்ளன. இந்த இரண்டு நாடுகளினதும் தலைவர்கள் இலங்கைக்கு உதவிகளை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் பொருளாதார மேம்பாடு, வாழ்க்கை தரம் மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகளை பாராட்டிய அரசு தலைவர்கள் எதிர்காலத்தில் பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளனர்.